சங்கம்
இருங்கண்ணே, கொஞ்சம் சவுண்டா பேசுங்க.
தமிழ்நாடு பேசலாமாப்பா?
மைக் இல்ல. ஆமா.
தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் சங்கம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் 17/2/25 திங்கட்கிழமை. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கின்ற MP Ravishankar வழக்கறிஞர் அவர்களே, மா வாசுதேவன் வழக்கறிஞர் அவர்களே, பாருங்க இந்த நோட்டீஸ்ல பாருங்க, எல்லாம் படித்தவர்கள் தான், சட்ட மேதைகள். VM Selvaraj ரொம்ப சீனியர் வழக்கறிஞர் அவர்களே, மும்முடி இளங்கோவன் அவர்களே, காவல்துறை அதிகாரி பணி நிறைவு ராஜமாணிக்கம் அவர்களே, மற்றும் இந்த கவன ஈர்ப்பு தீர்மான கூட்டத்திற்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்ற காவல்துறை காவலர்களே, பெண் காவலர்களே, காவல்துறை அதிகாரிகளே, மற்றும் திருச்சி மாவட்டத்திலிருந்து கிராமப்புறங்கள், கரூர் மாவட்டம், அனைத்து மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள் தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள். அவர்களெல்லாம் அன்போடு வருக வருக என்று வரவேற்று, கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது முதல் கட்டமாக நாங்கள் இமானுவேல் சேகரன் ஐயா அவர்கள் இராணுவத்திலிருந்து தென்பகுதியில் நடக்கக்கூடிய அந்த கொடுமைகளை கண்டு இந்த மக்களுக்கு ஆதரவே இல்லை என்று தன்னுடைய இராணுவ பணியை வந்து ராஜினாமா செய்துவிட்டு இந்த மக்களுக்காக தொண்டு செய்துள்ளார். நிறைய நன்மைகள் செய்து பணி செய்து கொண்டிருக்கிறார். தென்பகுதியில் தான் ஒரு நல்ல மனிதர்களுக்கு வாழ்வதற்கு அந்த காலத்திலிருந்து தேவேந்திரர்களுக்கு வாய்ப்பில்லை. அந்த காலகட்டத்தில் அந்த தெய்வம் வந்து அங்கு பணி செய்து கொண்டிருக்கிறார். அங்கே உள்ள சூழ்நிலைகளால் அவர் இறக்கப்படுகிறார். நாங்கள் செப்டம்பர் 11 பரமக்குடி வந்து பாருங்கள், எங்களுடைய இமானுவேல் சேகரன் ஐயாக்கு அங்கே குழுமி இருக்க கூட்டங்களை பாருங்கள். எவ்வளவு நாங்கள் அதை டிசிப்ளினாக நல்ல முறையில் போய் அங்கே நாங்கள் அந்த வீர வணக்கம் செலுத்திட்டு வரோம். அந்த இமானுவேல் சேகரன் ஐயாக்கு மணிமண்டபங்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மணிமண்டபம் கட்டித் தருவதற்கு உறுதியளித்துள்ளார். அதற்கு எதிர்ப்பு, தேவையில்லாத பிரச்சனைகள். எல்லா சமூகத்திலும் வளர்ந்து வாங்க, நாங்கள் வாழ்த்துறோம். ஏன்ப்பா எங்கள்கிட்ட பிரச்சனை பண்றீங்க? தேவேந்திர குல வேளாளர் என்ன, எல்லாருக்கும் உணவு கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள். விவசாய பணிகள் செய்கின்றோம், மக்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்கின்றோம். ஒரு பெக்கர், ஒரு பிச்சைக்காரன் வந்து எல்லா தெருவிலையும் பிச்சை எடுப்பான், சோறு கிடைக்காது. ஆனா எங்க தெருவுக்கு வந்தா நிம்மதியா சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு போவான். அந்த மாதிரி யதார்த்தமான ஒரு தேவேந்திர குல வேளாளர் இனத்தை சார்ந்தவர்கள் நாங்க.
நாங்கள் வந்து இமானுவேல் சேகரன் ஐயாவுடைய நினைவு சிலைகளை நாங்கள் தயார் நிலையில் வைத்துள்ளோம். இந்த தமிழ்நாடு அரசும் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவரும் எங்களுக்கு ஒரு நல்ல இடங்கள் ஒதுக்கி கொடுத்தால் நாங்கள் இமானுவேல் சேகரனுடைய சிலையை நிறுவுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். அதற்கு எந்தவித தடையும் இல்லாமல், எந்த சமுதாயத்திலும் எந்தவித தடையும் இல்லாமல் எங்களுக்கு அந்த அனுமதியை வழங்குமாறு தமிழ்நாடு அரசை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் நடக்கக்கூடிய தென்பகுதியில் நடக்கக்கூடிய கொலைகள் பரவலாக தேவேந்திர குல வேளாளர்கள் தமிழகம் முழுவதும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த தமிழ்நாடு அரசு அதை கவனமாக கூர்ந்து கவனித்து அந்த கொலைகள் இது சம்பந்தமான தேவேந்திரர்களுக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளை அன்போடு நீங்கள் அதை எங்களுக்கு சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் அன்பாக கேட்டுக்கிறோம். என்ன நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா எங்க சமுதாயத்துல மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், IAS இந்த மாதிரி உயர் அதிகாரிகள் எல்லா சமூகத்திலும் சொல்லுவாங்க, தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அதிகாரிகள் எல்லா வகையிலுமே நல்ல உயர்ந்திருக்கிறார்கள் என்று நல்ல மனிதர்கள் சொல்லுவார்கள். சில அறிவின்மையின் காரணமாக மக்களுடைய பெருமைகள் தெரியாமல் ஒரு சில துரோகிகள் செய்யக்கூடிய இந்த தவறுகள் எல்லாருக்குமே பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை இந்த தருணத்தில் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். எனக்கு முன்னாடி பேசிய மூத்த தலைவர்கள் அனைவரும் சிறப்பாக எல்லா செய்திகளும் சொல்ல விளங்குமாறு சொன்னார்கள். ஒளிபெருக்கி இல்லாட்டினா எங்களுக்கு என்னங்க, இப்ப மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடத்துக்கும் செய்தி போயிட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அயல் நாடுகளுக்கெல்லாம் அங்கே நடக்கக்கூடிய செய்திகள் வந்து போயிட்டு இருக்கு. இங்க கூடியது வந்து 10 பேரா இருந்தாலும் 10 கோடி மக்களுக்கு எங்களுடைய செய்திகள் போயிட்டு இருக்கு. எல்லா விழிப்புணர்வா இருக்கின்றோம். பிப்ரவரி 6ஆம் தேதி பழனி வாங்கப்பா, மண்டலப்படி நாங்க செஞ்சுதாயா மற்றவங்களுக்குலாம் அந்த சாமியை கும்பிட்றதுக்கு அனுமதி கொடுக்குற அரசாங்கம் சட்டம் இருக்கு.
மதுரை தெப்பக்குளம்.
மதுரை தெப்பக்குளத்துல மதுரை தங்கராஜ் அண்ணா அவர்கள் அருமையாக முதல் மரியாதை எங்களுக்கு செலுத்துறாங்க. எல்லா குடும்பத்தினர் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அந்த தேர் அந்த வடம் நாங்க இழுத்ததுக்கு அப்புறம் தான் அங்க தேரே ஓடுது.
நாங்க கை வச்சாதான் தேரும் செல்லும் சொல்லுங்க.
தேரு நவரம்.
எந்த ஊர்ல இருந்தா சாமி கேக்குறவன்.
வரலாற பாருங்கப்பா, வரலாற பார்த்துட்டு வயிறு எரிஞ்சா பாய்சன் எடுத்து சாவுங்கடா, எங்கள்கிட்ட ஏன்டா வரீங்க இடியட். அவ்வளவு பெரிய வரலாறு படைத்தவர்கள், தர்மம் செய்யக்கூடியவர்கள். ஒரே ஒரு பேர் சொல்ல விரும்பல. இந்த நம்ம கலெக்டர் ஆஃபீஸ்ல பணி செய்தார், உங்களுக்கு எல்லாம் தெரியும், மாவட்ட ஆட்சித்தலைவர். அவருடைய காலத்துலதான் பிள்ளைகள் வந்து இதுதான் எங்க அப்பா அம்மான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. 5 மணிக்கு மேல யாரும் இருக்கக்கூடாது, வேலையை முடிச்சுட்டு போயிடணும். அதுக்கு முன்னாடி மாமா வந்தாங்களான்னு கேட்கக்கூடிய குழந்தைகள் அவர் ஆட்சி காலத்துல டாக்டர் மணிவாசகன் MBBS MBCom IAS இருக்காங்களாடா? உங்கள்கிட்ட ஆள் இருக்காங்களா?
அவ்வளவு பெரிய வரலாறு எங்கள்கிட்ட இருக்கு, சரித்திரம் இருக்கு, பட்டியல் இருக்கு, ரெக்கார்டு இருக்கு. சொல்ல முடியுமா? கலெக்டர் ஆஃபீஸ்ல 12 மணிக்கு வரைக்கும் வேலை செய்யணும். அவரு பீரியட்ல தான் குழந்தைங்க வந்து எங்க அப்பா வந்துட்டாங்க, எங்க அம்மா வந்துட்டாங்க, 5 மணிக்கு மேல யாருமே பணி செய்யக்கூடாது. அப்பேற்பட்ட நல்லவர்கள் வாழக்கூடிய இந்த சமுதாயத்துல எங்களை அந்த தமிழ்நாடு அரசு வந்து எங்களை பார்க்கிறதே கிடையாது. தமிழ்நாடு அரசு அந்த உறவுக்கு எங்களுடைய பெண்ணை கொடுத்துள்ளோம், அது மற்றவர்களுக்கு தெரியும். தேவேந்திரன் இல்லாத இடமே கிடையாது. இந்த அரசாட்சி செய்யக்கூடிய அந்த குடும்பத்துல எங்களுடைய பெண்ணும் அங்க இருக்காங்க. அதனால எல்லா வகையிலும் நாங்கள் உயர்ந்துதான் இருக்கோம். தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக அந்த கொலை, மற்றபடி எங்களுக்கு போடக்கூடிய போஸ்டிங்லாம் கொஞ்சம் தேவேந்திர குல வேளாளர் தான் அரசு போஸ்டிங் கொடுக்கறத செய்தி வருது. அதெல்லாம் கண்டிப்பா வந்து இந்த தமிழ்நாடு அரசு சீர்படுத்தி கொடுக்கணும். எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சுக்காங்க. சமுதாயத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அனைத்து சமுதாயத்திலும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. நாங்க வந்து இந்த மண்ணை ஆண்டவர்கள். 1930ல எவனோ அரசியல் கட்சிக்காரன் நல்ல உயர் சாதியில் இருந்த எங்களை வந்து தாழ்த்தப்பட்டவன் என்று அதில் இணைத்துள்ளான். அதெல்லாம் நாங்கள் எங்கள்கிட்ட சரித்திரம் இருக்கு. ஒவ்வொரு கோயில்களையும் எங்களுடைய வரலாறு இருக்கு. அதெல்லாம் போய் சுரண்டிக்கிட்டு இருக்காங்க ஐயா. தேவேந்திர குல வேளாளருடைய வரலாறு இருக்கு, அதை சுரண்டி அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கப்பா, படிச்சவன் பாருங்க, அதை தெரிஞ்சுக்கங்க. எங்கள்கிட்ட மோத வேண்டாம். ஏன்னா நாங்க நல்லா உயர்ந்து வந்துட்டோம். நம்ம எல்லா துறையிலும் நாங்கள் சிறப்பா இருக்கோம். நீங்க மோதி பாருங்க, நாங்க அதுக்குரிய நல்ல பதிலை நாங்க கொடுப்போம் என்று இந்த அருமையான நேரத்துல நாங்க சொல்றோம். இது வந்து 100 பேர் கூடிய கூட்டம் கிடையாது, 1,00,000 பேர் கூடிய கூட்டம். உலகம் பூரா அந்த செய்தி பரவிக்கிட்டு இருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சம்பத்து தம்பி அவர்கள், சிலோன் காலில இருந்து தம்பி ஸ்டாலின், இந்த மாதிரி முக்கிய தம்பிகள் பல வேலைகளை விட்டுட்டு நாங்கள் இன்னைக்கு வரோம். ஏதோ ஒரு எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் ஒருத்தர் போராடி தான் ஆகணும், நியாயமா போராடணும், மறைந்த கருத்துக்களை வெளியே எடுத்து சொல்லணும். அதை சொல்ல தான் நாங்கள் வந்திருக்கோம், அங்கே போராட வரல. தயவு செய்து தமிழ்நாடு அரசும் அந்தந்த மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் ஏற்பட சிபிசிஐடிங்கிறாங்க, உளவுத்துறைங்கிறாங்க, ரகசியமாக பார்த்து அதையெல்லாம் தடை செய்யக்கூடிய அதிகாரிகள் நிறைய இருக்காங்க. அவங்கெல்லாம் சிறப்பாக பணி செய்து எங்க எந்த பிரச்சனையும் முன்னாடி போய் பாருங்க. முந்திலாம் ஒவ்வொரு கிராமத்துல தாங்க காவல் நிலையம் இருக்கு. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்ல நிறைய இடங்கள்ல வந்து காவல் நிலையம் இருக்கு. அந்த மாதிரி காவல்துறை வந்து ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு பணி செய்யக்கூடிய நல்லவங்க தான். அதை முன்கூட்டியே நடக்கக்கூடிய செய்திகளை நம்ம கேதர் பண்ணி அந்த இடத்துக்கு போய் அந்த பிரச்சனையை நிறுத்துறதுக்குரிய ஏற்பாடுகள் பண்ண வேண்டும் என்று இந்த அருமையான இந்த தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் சங்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் இதை தெரியப்படுத்துகிறோம். பிரச்சனை இல்லாமல் தமிழகம் இயங்க வேண்டும். நாங்கள் பிரச்சனைக்கு போகவில்லை. அப்ப எங்களை வாழ மிதிச்சா நாங்கள் தலையை மிதிச்சு தான் ஆகணும், அது மாற்று கருத்து கிடையாது. எனவே நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கும் சரி, இந்த சமுதாயத்துக்கும் சரி, என்றும் நாங்கள் எங்களுடைய ஒத்துழைப்பு நியாயமான முறையில் இருக்கும். நீங்கள் எங்களோடு நாங்கள் வந்து தன் சாதி பற்று பிற சாதி நட்புல தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இது மாற்றி அமைக்க நீங்கள் முயற்சி பண்ணும் பொழுது நஷ்டம் வந்து உங்களுக்கு தான், எங்களுக்கு ஒன்று தான் நஷ்டம் ஏற்படும், பிரதிபலன் பயங்கரமாக இருக்கும் என்பதை நான் அன்போடு தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு கோயிலையும் எங்களுக்கு தான் முதலிடம். 6ஆம் தேதி பிப்ரவரி 6ஆம் தேதி பழனி தங்கத்தேர் இழுத்துட்டு போவாங்க எங்க தலைவர்ல ஒருத்தர். போய் பாருங்க, காஞ்சிபுரம் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. எல்லா கோயிலையும் வந்து எங்களுக்கு அழைப்பு வருது. ஒரு கோயிலுக்கே ஒரு முக்கியமானவங்கன்னா அந்த சமுதாயம் எப்படி இருக்கு நீங்க உணர்ந்து பாருங்கப்பா. வரலாறு படிங்கப்பா, வரலாறு படிங்க. எங்களை வந்து இனிமேல் யாரும் தீண்ட முடியாது. நான் வந்து என்னுடைய குழந்தைகள் பூரா மருத்துவர். ஏன் சொல்ல வரேன்னா உங்களுக்கு வந்து அந்த எண்ணங்கள் வரணும். என் மகன் மருத்துவர், என் மருமக திருநெல்வேலியில் பொண்ணு எடுத்த அவங்க மருத்துவர், என் மகன் மருத்துவர், என் மருமகன் மருத்துவர். கேஜி ஹாஸ்பிட்டல் ஒன்று வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். எல்லாம் எளிமையாக நம்ம பாராட்டுறாங்க அந்த ஏரியாவில். இந்த மருத்துவமனை வந்தோடனே எங்களுக்கு எல்லாமே நல்லா செய்கிறாங்க. அங்கே நவல்பட்டு அண்ணா நகரில் காவல்துறை பயிற்சி மையம் இருக்குது. ஒரு வேனில் வருவாங்க அங்கே எங்கள்கிட்ட வைத்தியம் பார்க்க. அவ்வளோ பாராட்டிகிட்டு இருக்காங்க. நல்லவங்க தான்ப்பா, தேவேந்திரன் யாருமே கெட்டவன் கிடையாது, எல்லாம் நல்லவங்க தான். எங்களை அனுசரித்து போங்க. என்ன வீரன் சுந்தரன் டிரான்ஸ்போர்ட் வந்தோன்னே போய் எல்லாம் மறிச்சிங்களே போச்சுல. தமிழகம் முழுவதும் மாவட்டம் பூரா எல்லாத்தையும் மாற்றி விட்டார்ல அப்போ இருந்த ஆட்சியாளர்கள். எங்களை தொட்டா நல்லதாப்பா நடக்கும். இந்த அருமையான இந்த தருணத்தில் பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.